போற்றி ஓம் நம சிவாய.
திருச்சிற்றம்பலம். போற்றி என் வாழ் முதலாகிய பொருளே புலர்ந்தது பூங்கழற்கிணை துணை மலர் கொண்டு ஏற்றி நின் திருமுகத்த மக்கருள் மலரும் எழில் நகை கொண்டு நின் திருபடி தொழுகோம். செற்றிதழ் கமலங்கள் மலரும் தன் வயல் சூழ் திருப்பெருந்துறையுறை சிவபெருமானே. ஏற்றுயர் கொடியுடையாய் எமையுடையாய் எம்பெருமான் பள்ளி எழுந்தருளாயே. அருள்மிகு சிவ ஈஸ்வர பெருமான் திருக்கோயில் அக அருளுலா வழிபாடு. உலகெலாமுணர்ந்தோதற்கரியவன் நிலவுலாவிய நீர்மலிவேணியன் அழகில் சோதியன் அம்பலத்தாடுவான் மலர் சிலம்படி வாழ்த்தி வணங்குவாம். கண்களை மூடி கைகளை கோர்த்து மௌனமாக நிமிர்ந்து உட்கார்ந்து கொள்ளுகின்றோம். மண்ணினில் பிறந்த பெரும்பயனாக மணக்கண்ணினாலே கொங்கு மண்டலம் திருப்பூர் மாவட்டம் உடுமலை வட்டம் சின்னக்குமாரபாளையம் அருள்மிகு சிவேஸ்வரப் பெருமான் திருக்கோயில் செல்கின்றோம். அங்குள்ள நீர்நிலைகளில் நீராடுகின்றோம். உடலும் உயிரும் உள்ளமும் தூய்மையும் மேன்மையும் நன்மையும் உயர்வும் சிறப்பும் பெறுகின்றன. நட்பு நிலை எடுத்து தலமரத்திற்கு நீராட்டுகின்றோம். திருநீரும் பூவும் சாத்தி நரும்புகையிட்டு நல்விளக்கு காட்டி சுவையமுதூட்டி பேரொழியால் போற்றுகின்றோம். தூயாடை உடுத்துகின்றோம். நீனாலும் நன்னெஞ்சே நினைகண்டா என அகத்தால் உண்ணி சிவபரம்பொருளைப் போற்றி திருநீரணிந்து உருத்திர சாதனம் பூண்டு ஐந்தெழுத்து உள்ளே சாற்றி குரு திருமேனி அடியார் ஆதியமோ உருவையும் தாழ்ந்து இறைஞ்சுகின்றோம். போற்றியோம் நமசிவாய். கோபுரத்தை வணங்குகின்றோம். நிலைபெறுமாறு நிதியே நெஞ்சே நீவா என நம்முடைய உளத்தை அழைத்துக் கொண்டு நம்பெருமான் கோயில் புக்கு அழகிட்டு மெழுக்கிட்டு பூமாலை புனைந்தேத்துகின்றோம். கோலமாதிய பணிகள் செய்து இறை முன்பு நிலந்தோய வணங்கி எழுந்து பலிபீடத்தில் அனைத்தையும் ஒப்படைவு செய்கின்றோம். நந்தியம்பெருமானை வணங்கி வாயிற்காவலர்களை நினைந்து ஆட்கும் காண்பரியீரடிகள் உமை நோக்கிக் காண கதவை திறவுமே என திருவாயில் திறந்து இப்பிறப்பறுத்தமை ஆண்டருள் புரியும் எம்பெருமான் பள்ளி எழுந்தருளாயே என திரையகற்றி பேரொளி கொண்டு எல்லாம் வல்ல அருள்மிகு சிவேஸ்வரப் பெருமான் திருக்காட்சியை தொழுது வணங்கி மகிழ்கின்றோம். வாய்த்தது நம் தமக்கு ஈதோர் விரவி என போதொடு நீராதிய சுமந்து கருவறை புகுவாருடன் நாமும் போகிறோம். நெருநல் ஆடை அணிகளைக் களைந்து சந்தனாதி தைலம் முதலிய காப்பிடுகின்றோம். திருமஞ்சன புனச்சாலிலும் திரு அருட்குடத்திலும் நிறைந்துள்ள உலகின் நன்னீர் அனைத்திற்கும் மலர்தூவி வணங்குகின்றோம். இடக்கைமணி யோசையுடன் திருமஞ்சனம் மூன்று கலயம் நீர் விட்டு பொட்டு வைத்து பூ வைத்து கனியமுதொட்டி பேரொளி காட்டி களைய நீர் விட்டு கொண்டிருக்கின்றோம். மஞ்சனப் பொடிகள் ஆனைந்து ஐயமுதம் நெய் பால் தயிர் தேன் கரும்புச்சாறு. ஒவ்வொரு திருமஞ்சனத்திற்கும் பொட்டு வைத்து பூ வைத்து கனிமுதொட்டி பேரொளி காட்டி களைய நீர் விட்டு கொண்டிருக்கின்றோம். வெண்பழ வகைகள், வன்கனி பொழிவுகள், இளநீரு, சந்தனம், பன்னீர், திருநீறு. நிறைவாக எல்லாம் வல்ல சிவேஸ்வரப் பெருமான் திருவடிகளில் தடங்கொண்டதோர் தாமரை பொன்முடிதன் மேல் அருள் திருக்குடம் கொண்டு கொளிநீர் சுமந்தாட்டுகின்றோம். சென்றாடு தீர்த்தங்கள் ஆனார்தாமே. தீர்த்த நீர் ஆடி நம்மை ஆட்கொண்ட தீர்த்தனின் திருமேனியை ஒத்தாடை கொண்டு ஒத்தி எடுக்கின்றோம். திரு ஆடை அணிகளை அணிவிக்கின்றோம். திருநீறு சந்தனம் குங்குமம் சாத்தி வில்வ மலராதி மாலைகளைச் சுட்டுகின்றோம். மணியோசையுடன் வழிபாடு. முப்புனல், திருவடிநீர், உச்சி நீர், திருவாய் நீர், நரும்புகை, சுடரொளி, திருவமுது, ஐங்கிழைப்பேரொளி, மலர் வழிபாடு. போற்று சித்துன் அடிபரவ நின்றாய் போற்றி, புண்ணியனே நன்னலரியாய் போற்றி, ஏற்று சிக்கும் வான்மேல் இருந்தாய் போற்றி, என்னாய் 200 பெயராய் போற்றி, நாற்று சிக்கும் வழக்காய நாதா போற்றி, நான்முகற்கும் நற்கும் அரியாய் போற்றி, காற்று சிக்கும் திசைக்கெல்லாம் வித்தே போற்றி, கைலை மலையானே போற்றி போற்றி.
ஈசன் அடி போற்றி, எந்தை அடி போற்றி, தேசன் அடி போற்றி, சிவன் சேவடி போற்றி, நேயத்தே நின்ற நமுடனடி போற்றி, மாயப் பிறப்பறுக்கும் மன்னன் அடி போற்றி, சீரார் விருந்திரனும் தேவனடி போற்றி, ஆராத இன்பம் அருளும் மலை போற்றி போற்றி. திருச்சிற்றம்பலம் அன்பர்கள் பன்மழுதை வழுத்தும் சொன்மாலை ஏற்றருள் வடிவே போற்றி. அருள்மிகு சிவகேஸ்வரப் பெருமான் திருவடிகள் போற்றி போற்றி என பூக்களாலே தூவி துதித்து வணங்குகின்றோம். திருமுறை விண்ணப்பம். தம்பிரான் தோழர் நம்பி ஆரூரர் அருளிச் செய்த 7ஆம் திருமுறை 36வது பதிகம். தலம் திருப்பைஞ்ஞீலி. காருலாவிய நஞ்சுண்டிருள் கண்டர் வெண்தலையோடு கொண்டூரலாம் திரிந்தென் செய்வீர் வழி ஓரிடத்திலே கொள்ளும் நீர் பாரெலாம் பணிந்து உம்மையே பரவிப்பணியும் பைஞ்ஞீலியீர். ஆரமாவது நாகமோ சொலுமாரணிய விடங்கரே. இலைகொள் சோலைத்தலை இருக்கும் வெள்நாரைகால் அலைகொள் சூழப்படை அடிகளாரூரற்கு. சிலைத்து நோக்கும் வெள்ளேறு செந்தழல்வாய பாம்பது மூசெனும் பலிக்கு நீர் வரும் போது நுங்கையிற் பாம்பு வேண்டா பிரானீரே. மலைத்த சந்தொடு வேங்கை கோங்கமு மண்ணு காரகில் சண்பகம் அழைக்கும் பைம்புணல் சூழ்பை நீலியில் ஆரணிய விடங்கரே. அன்னம் சேர்வயல் சூழ்பை நீலியில் ஆரணிய விடங்கரை மின்னும் நுண்ணிடை மங்கை மார்வலர் வேண்டி காதல் மொழிந்த சொல் மன்னு தொல்புகழ் நாவலூரன் தொண்டன் வாய்மொழி பாடல் பத்தும் உன்னி இன்னிசை பாடுவாருமை கேள்வன் சேவடி சேர்வரே. திருவாசகம். ஆதியும் அந்தமும் இல்லாரும் பெரும் ஜோதியை யாம்பாடக் கேட்டேயும் வாழ்தடங்கன் வாதே வளருதியோ வன் செவியோ நின் செவிதான் மாதேவன் வார்களர்கள் வாழ்த்திய வாழ்த்தொளி போய் வீதிவாய்க் கேட்டலுமே விம்மி விம்மி மறந்து போதார் அமளியின் மேல் நின்றும் புரண்டிங்கன் ஏதேனும் மகால் கிடந்தால் என்னே என்னே ஈதேந்தோழி பரிசேலோரெம்பாவாய். திருத்தொண்டர் மாக்கதையாகிய சேக்கிழார் அருளிய பெரிய புராணம். வளவனார் விடாது பற்ற மாதவர் வருந்துகின்ற அளவிலாப் பரிவில் வந்த இடுக்கனை அகற்ற வேண்டி களமணி களத்துச் செய்ய கண்ணுதல் அருளால் வாக்கு கிளரொரி விசும்பின் மேல் வந்தெழுந்தது வளரும் கேட்ப தொழுந்தகை அன்பின் மிக்கி தொண்டினை மண்மேற்காட்ட செழுந்திரு மலரை இன்று சினக்கரி சிந்தத் திங்கள் கொழுந்தனி வேணிக்கூத்தர் அருளினால் கூடிற்றென்றங்கு எழுந்தது பாகரோடும் யானையும் எழுந்ததன்றே. திருத்தொண்டர் புராணத்தைத் தொடர்ந்து 12 திருமுறைகளின் சாரமாக மெய்கண்டார் அருளிய சிவஞான போதம் சிவத்துப்பேறு. காணுங்கண்ணுக்கு காட்டும் முழம்போல் காண உளத்தைக் கண்டு காட்டலின் அயரான் பின்னரன்கழல் செழுமே. சதகம். வழங்கு இற்கு இவன் ஏது செய்தால் எதுவாகும் என்றென்றெழும் கற்பனையாவும் இறந்து உணர்வு ஏகமே ஆயொழுங்கில் புலனாதி உபாதி ஒழித்து ஒரு உன்னை செழுங்கைக் கனியுத்து உணரும்படி தில்லையானே. வாழ்க அந்தனர் வானவர் அனினும் வீழ்க தன்புணல் வெந்தரும் பொங்குக ஆழ்க தீயதெல்லாம் மரண் நாமமே சூழ்க வையகம் துயர் தீர்கவே. குவளைக்கண்ணி கூரன் காண்க அவளும்தானும் உடனே காண்க தென்னாருடைய சிவனே போற்றி எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி எனச் சாற்றி கனியமுதூட்டி பேரொளி காட்டி தொழுது வணங்கி தூநீர் ஏற்கின்றோம். திருக்கோயிலை வலம் வந்து அங்கமடிதோய வணங்கி அமர்கின்றோம். எல்லாம் வல்ல சிவ ஈஸ்வரப் பெருமானுடைய திருவருளாலே எல்லா உயிர்களும் எண்ணம் சொல் செயல்களாலே அறிவு அருள் வாய்மை தவம் அன்பு கொல்லாமை புலனடக்கம் பொறை சாந்தம் ஆகியவற்றில் உயர்ந்து விளங்க அருள் புரிய வேண்டுவோம். போற்றியோம் நம சிவாய். உங்கையிற்பிள்ளை உனக்கே அடைக்கலம் என்றங்கப்பழம் சொல் புதுக்கும் எம்மச்சத்தால் எங்கள் பெருமான் உனக்கொன்றுரைப்போம் கேள். எங்கொங்கை நின் நண்பர் அல்லாதோல் சேரற்க எங்கை உனக்கல்லாதெப்பணியும் செய்யற்க கங்குள் வகலெங்கன் மற்றொன்றும் காணற்க இங்கு பெரிசே எமக்கெங்கோ நல்குதிகேள் எங்களின் ஞாயிறு எமக்கேலோரெம்பாவாய் என ஓதி துதித்து நிறைவு செய்கின்றோம். போற்றியோம் நம சிவாய.